ஏய் சீக்கிரமா வரமாட்டானா இருந்தாலே, ஏகப்பட்ட வேலை இருக்குங்க எனக்கு.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
சார் உடனே அடிக்கிறது இருந்தால் வெளியே போய் அடிங்க சார். ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, இது ஆஃபீஸு.
ஆ
ஆஃபீஸில் கை காமிச்சா யாருக்கு தெரிய போகுது? கொஞ்சம் கூட காமன் சென்ஸ் இல்லையா உங்களுக்கு?
ஆக்சுவலாக
ஒன் டு ஒன் ரெண்டே பேர் தான் இருப்பாங்க
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
என்னுடைய ரசிகர்கள் டெல்லி வரையும் வந்திருக்காங்க அப்படின்னா நான் அவங்களுக்கு ஆதரவாக இருக்கணும்.
சார். ஒன்றும் நீங்கள் வந்து இங்கே வந்து ஏதோ கடை திறப்பு விழாக்கு ஒன்றும் வரல, நீங்களே ஒரு அக்யூஸ்ட் இப்போ.
அக்யூஸ்ட் இல்லை, சஸ்பெக்ட்.
பெரிய விஷயம் ஐயா.
ஓ சஸ்பெக்ட்.
ம் I am a suspect.
நல்லா மூளை இருக்குப்பா இவருக்கு.
என்ன பார்த்தா அப்படியே தெரியுது.
சார் மிஸ்டர் அஜய் அவர்களே, இந்த கரூரில் நீங்கள் போய் பல பேர் வந்து உங்களால் வந்து உயிர் இழந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது.
எஸ். ம் ஓகே. ம்
ஸோ அதை நீங்கள் வந்து ஏற்றுக்கிறீங்களா?
இல்லை,
அட பேதியில போவான்.
ஏன் இல்லை? உங்களோட கூட்டத்தில் தானே உயிரிழப்பு நடந்தது, நிறைய பேர் செத்தாங்க.
ஓகே, என்னோட கூட்டத்தில் நான் அங்கே இருக்கிறப்ப தான் உயிரிழப்பு நடந்தது, அதை நான் ஒத்துக்கிறேன்.
ம் நீங்கள் கூட்டத்தை கூட்டினதால தான் அங்கே உயிர் இழந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே ஸ்ட்ராங்கான ஒரு அலிகேஷன் இருக்கு.
அது காரணம் நான் தான் அப்படின்றத. ம் கூட்டத்தை நான் எங்கே கூட்டுறேன்? கூட்டம் தானாக வருங்க. எங்களுக்கு தேவையில்லாத விஷயம்.
இப்போ வந்து நீங்க என்ன சொல்ல வரீங்க? மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் வந்து காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டுறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஏ அப்சல்யூட்லி.
நீங்க வந்து இந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் போறதுக்கு ஒரு ஸ்பெஷலான வண்டி ஒன்று வச்சிருக்கீங்க, ஓகேங்களா?
ஆமாம், எஸ்.
எல்லாருமே வந்து குட்டி யானை இந்த டிராவல்ஸ் வண்டியில் தான் மேக்சிமம் வந்து இது பண்ணுவாங்க.
ம்
நீங்க மட்டும் ஒரு பஸ்ஸே வச்சிருக்கீங்க. உள்ள வந்து நிறைய செட்டப், எதுக்காக பஸ்ஸு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
சரி
பஸ்ஸுக்குள்ள அப்படி என்ன பண்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு, பஸ்ஸுக்குள்ள பெட்டெல்லாம் இருக்கா?
சரி சார், அந்த கேள்விலாம் உங்களுக்கு எதுக்கு சார்?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
ஒருத்தர் எது சார் அவ்வளோ பெரிய பஸ், இடத்துக்கு அவ்வளோ இது, நீங்க அப்படி அந்த இதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தா கூட்ட நெரிசல் கொஞ்சம் கம்மியா இருக்கும்ல.
என்னதான் நான் பஸ் எடுத்துன்னு வந்தாலும், ஆட்டோ எடுத்துன்னு வந்தாலும், ஏன் வண்டியே எடுத்துன்னு வந்தாலும் குற்றச்சாட்டு என் மேலே தான் சொல்லுவாங்க.
ஆமா, நீங்க தான் எடுத்துட்டு வந்தீங்க.
அதான்டா பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
Nonsense sir.
நான் கேட்கணும் what nonsense this அப்படின்ட்டு.
சார் இவ்வளோ பேசுறீங்களே, என்ன மட்டும் தான் அந்த கரூரில் வந்து நடந்த விபத்துக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு என்ன விசாரிக்கிறீங்களே, இப்போ அந்த போலீஸ்கார அவர் விசாரிச்சிங்களா?
ஆ ஆமா
துரோகிங்களுக்கு விசுவாசமா உழைக்கிற நீ எல்லாம் ஒரு போலீஸா?
ஆமா விசாரிச்சோம். உங்களுக்கு என்ன தெரியும்? ஒன் டு ஒன்ல உங்களுக்கு தெரியுமா? எங்களுக்கெல்லாம் ஃபுட்டேஜ் இருக்கு. உங்களை கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
ஓ சரி,
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா.
அந்த பகுதிக்கு யார் அந்த இடத்துல பர்மிஷன் கொடுத்தா அதை விசாரிச்சிங்களா? எங்களுக்கு ஏன் இன்னொரு இடத்துல பர்மிஷன் கொடுக்கல அதை விசாரிச்சிங்களா? எதுவுமே விசாரிக்கல.
விசாரிச்சோம் சார்.
விசாரிச்சேன் விசாரிச்சேன்னு சொல்லி என் கடைசியில் என் படத்தையும் தடை போட்டு என்னை இப்படி உட்கார வச்சுட்டா நான் வந்து டென்ஷன் ஆகி ஐயோ எனக்கு அரசியலே வேண்டாம், எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லுவேன்னு மட்டும் நான்
ஆக்சுவலா வந்து
ஏதாவது ஒன்று புதுசு புதுசாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
சார் இல்ல, Me, நான் என்ன கேட்குறேன், இது வந்து உங்களோட இது கரூர் மேட்டர் மட்டும்தான்.
வாங்கிட்டீங்க இரநூறுவா வாங்கிட்டா இருந்தாலும் ம் ம்
உங்க படத்தை ரிலீஸ் பண்ணதெல்லாம் அது வேற இடம், இங்க வந்து அதை நீங்க பேசக்கூடாது.
ம்
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
அது வந்து என்னுடைய பிரச்சாரத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே.
டேய் கொஞ்சம் கம்முனுடா, சும்மா தொண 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 தொணன்னு பேசி நீ வெறுப்பேத்திட்டு.
கேட்ட கேள்விக்கு பதில் வேணும்னா கேளுங்க.
வேணாம், சொல்றத கேளு.
டேய் டேய்,
அங்கே இருக்கிற மக்கள்கிட்டே போய் கேளுங்க சார், அங்கே உண்மையிலே நடந்தது என்ன? ஐயா சார், அங்கே இருக்கிற ஒரு மக்களுக்கு கூட கூப்பிட்டு விசாரிக்கல.
விசாரிச்சோங்க.
விசாரிச்சிங்களா?
விசாரிச்சதுக்கு வந்து சில பேர், பாதி பேர் என்ன சொல்றாங்க, உங்க மேலதான் தப்புன்றாங்க.
ம் ம் ஏன் மேலே தப்பா?
பாதி பேர் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டும் பண்றாங்க. அதை நம்ம ஒத்துக்கிட்டு ஆகணும்.
சப்போர்ட். ஆ
ஆனா ஒரு இந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்கு தெரியவே இல்லை. இதுக்கு மட்டும் நீங்க ஒழுங்கா பதில் சொல்லிட்டே இருங்க.
ம் சரி சொல்லுங்க. ஆ
என்னன்னா, இந்த மாதிரி இஷ்யூ நடந்துருச்சுன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்
அடுத்த ரெண்டு நாள் உங்களை ஆளே காணும்.
மூடிட்டு நீ சாப்பிடுற வேலையை பாக்குறியா?
அடுத்த ரெண்டு நாள்லாம் இல்லை, அன்னைக்கே நான் எஸ்கேப் ஆயிட்டேன்.
அதுதான், அதுக்கப்புறம் ஆளே காணும். ரெண்டு நாள் கழிச்சு வந்து ஒரு வீடியோ போட்டீங்க. அது வந்து விட்டுருங்க, அது வந்து உங்களோட இதை மறைக்கிறதுக்காக போட்டிருப்பீங்க.
என்ன சார் மடத்தனமா பேசுறீங்க, மடப்பையில.
மாமா கோவம் வந்துருச்சு.
Sorry sir,
ஆ
நான் இப்படி சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். ஆனா கோவம் வந்தா மட்டும்
ஆல்ரெடி அங்க அந்த கட்சி ஆளுங்களாம் சூழ்ந்துட்டாங்க. சூழ்ந்து என்ன பண்ணாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுடான்னு சொல்லி அங்கேயே கதற ஆரம்பிச்சிட்டாங்க.
கரெக்டாக சொன்னாங்க.
ஓகேவா? இப்போ அந்த இடத்துல நான் அங்கே போக அவனுங்க எங்களை வந்து தாக்க, இது ரெண்டு கட்சிங்களுக்கும் பெரிய சண்டை.
லாஸ்ட்ல
என்ன சார் இந்த லாஜிக் கூட இல்லாமல் பேசுறீங்க?
போ எனக்கு லாஜிக் அதுக்கு வந்து சரி நீங்கள் போயிட்டீங்களே, போனதுக்கு அப்புறமே நீங்கள் வந்து வீடியோ போட்டிருக்கலாம். ரெண்டு நாள் அவகாசம் எடுத்துக்கிது எடுத்ததற்கான காரணம் என்ன? ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருந்தீங்களா? எப்படி சமாளிக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்களா? இல்லை வந்து உங்களுக்கு வந்து எழுதி கொடுக்குற லூஸ் மோகன் எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டும் உங்கள் கையில் வந்து சேரலையா?
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க.
ம்
நான் வீட்டில் போயிட்டு நிம்மதியாக இருப்பேனா?
அதுதான் நிம்மதியாக இல்லாமல் இருந்திருந்தா நீங்கள் அடுத்த நாள் அடுத்த செகண்டே வந்து உங்கள் மேலே இருக்கிற ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருப்பீங்க. இல்லை அதை வந்து எப்படியாவது இது பண்ணி வச்சிருப்பீங்க. ரெண்டு நாள் எடுத்தீங்க, ஒரு வீடியோ போட்டீங்க, அதுக்கப்புறமா ஒரு பத்து நாள் கழிச்சு எல்லாரும் காலையும் விழுந்தீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அது பெரிய விஷயம் தான் உண்மையில, நான் கை கொடுக்குறேன். ஆனால் விழுந்தீங்களா இல்லையான்றதுக்கு ஒரு வீடியோ சாட்சி இல்லை.
நான் தண்ணி வேணுமா?
ஸோ மற்ற மற்ற விஷயத்துக்கெல்லாம் வீடியோ எடுத்து வெளியே அனுப்புகிற அஜய் அவர்கள் அந்த ஒரு விஷயத்த ஏன் எடுக்கலை,
எடுத்தோம்.
ஏன் வெளியிடலை? அப்போ
எப்படியும் வெளியிட்டு இருந்தா திருப்பி அதுக்கு ஒரு வீடியோ போடுவீங்க. ஆ இவன் பார் காலில் விழுந்துட்டான், காலில் விழுந்து.
இவர்னா பப்ளிக் டாய்லெட்டாங்க இவர். நான் கே சார் உங்களுக்கு சப்போர்ட்டா நான் பேசுறேன் சார். இவர்னா பப்ளிக் டாய்லெட்டா இந்த ஆளு வரவங்க போறவங்களாம் அடிச்சுட்டு போறீங்க.
ம் சரி. ஆ
மீன் வறுக்க மிளகாத்தூளை எடுத்தாச்சு. அடுத்து என்ன செய்யணும்? எடுத்து இவன் மூஞ்சில தேய்க்கணும்.
எத்தனை பேர் எத்தனை அடி அடிச்சாலும்
கழுவுறதுக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்துருவாரு.
What bro? ஏன் bro? Why bro? It's wrong bro.
ம் ம்
ரொம்ப நக்கல் பண்ற.
ஆ ஆ
சார் உள்ள பயம் இருக்கு சார்.
வெளியில காமிச்சா
இப்படி காமிச்சுக்கிட்டா தான் நம்ம கொஞ்சம் கெத்தா இருப்போம்ல.
ஆ புரியுது
பாத்தீங்களா ஹார்ட் பீட் எப்படி அடிக்குதுன்ட்டு.
கையில மாட்டின உன் கீழே என்ன அப்படி பிசுக்கி அப்படி புழிஞ்சி.
சார். இது வந்து உங்கள் பக்கம் நேர்மை இருக்குது, நியாயம் இருக்குன்னு எனக்கு தெரியும்.
ஆ
அதனால் நான் என்ன சொல்கிறேன் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த கேஸ் விதமாக வந்து அது முடிக்கலான்னு ஒரு இஷ்யூ
ம் ஆ ஆ ஆ ஆ சார் அப்போ எல்லாம் போய் முடிச்சு என்ன இது பண்ணிடலாம் சார். நான் பிரச்சாரம் பண்ணணும் சார், ப்ளீஸ் சார்.
அதான் நான் முடிக்கிறேன் முடிக்கிறேன் அது என்னென்னா, இந்த விஷயம்லாம் நான் கலெக்ட் பண்ணதுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வந்துச்சு.
ஆ அப்பாடா. ஆ
நெக்ஸ்ட் இயரிங் வந்து பிப்ரவரி மந்த் வந்து உங்களை கூப்பிட்றோம், போயிட்டு வாங்க. நன்றி.
சார் என்ன சார் இப்போதான் என்னமோ நல்லவனா இருக்குன்னு சொன்னீங்க, மறுபடியும் அடுத்த மாதம்.
ஆமாம், ஐம்பது பர்சன்ட் தான். அங்கே பாருங்கள், எல்லாமே நார்த் இந்தியன்ஸ். அவனுங்க வந்து கேள்வி கேட்டானுங்கன்னா கேவலமாக கேட்பாங்க, பரவாயில்லையா?
சரி சார், ஏதாவது பார்த்து முடிச்சு விடுங்க சார்.
ஆ போங்க, சீக்கிரம் போங்க. பிப்ரவரி மாதம் வாங்க வாங்க.
ஏய், நீங்க சும்மா இருங்கங்க. நீங்க பேசுறதே இரிட்டேட்டிங்கா இருக்கு.
உங்கள் படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா?
அட ஏன் சார் நீங்கள் வேற, ஒன்று இங்கே போகணும், ஒன்று சிபிஐ இல்லாட்டி சிபிஎஃப்சி, இந்த ரெண்டு இடத்துக்கு மாற்றி மாற்றி என்ன அலைய விட்றானுங்க சார். பிரச்சாரத்தை பண்ண விட மாட்றாங்க. என்ன பண்ணுறது தெரில, பார்த்து முடிச்சு விடுங்க சார்.
பிப்ரவரி மாதம் வந்துடுங்க. Fourteen February fourteen lovers day அன்றைக்கி வாங்க, ரெண்டு பேரும் மீட் பண்ணுவோம்.